ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆஸ்திரேலியா பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஒரு லெவலுக்கு வந்து போயிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த ஒரு கடுப்பை ரசிகர்கள்கிட்ட virat kohli வந்து காமிச்சிருக்காரு. இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து எல்லையை மீறி போயிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கொஞ்சம் ஓவராகவே வந்து போயிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ ஆஸ்திரேலியா அணி ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 450க்கு மேலே வந்து போயிட்டாங்க. அவங்கள வந்து கண்ட்ரோலே வந்து பண்ண முடியல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த மாதிரி ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு டீம் வந்து 450க்கு மேலே அடிச்சிட்டாங்க அப்படின்னாலே அந்த கேமில் பெரும்பாலும் அவங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பு தான் 90% வந்து இருக்குது. மீதி ஒரு 10% ட்ரா ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்தியா அதுக்கப்புறம் ஆடி ஜெயிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். இப்போதைக்கு பேட்டிங் லைனப்புன்னு பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 5 பிளேயர்ஸ் வந்து நல்லா ஆடிட்டு போயிட்டாங்க. கோன்டாஸ் வந்து 60 run, Khawaja 57 run, Labuschagne 72 run, Steven Smith வந்து 140 ரன்னு. ஸ்மித் வந்து அவருடைய ஃபார்ம் அப் வந்து காமிச்சிருக்காரு. இதற்கு முன்னாடி நடந்த கேம்ஸில் வந்து பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணாத ஸ்மித்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அவருடைய ஃபார்மை வந்து காமிச்சிருக்காரு. 140 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. இதில் வந்து நமக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா ஆகாஷ் தீப் வந்து ஸ்மித்தை வந்து போல்ட் ஆக்கியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு வேறு லெவல் சம்பவம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுலேயும் வந்து ஆகாஷ் தீப் பார்த்தீங்கன்னா ரன்னையும் கண்ட்ரோலாக கொடுத்துருக்காரு, விக்கெட்டும் வந்து எடுத்திருக்காரு. நம்ம சிராஜ் மாதிரி வந்து கிடையாது. சிராஜ் வந்து virat kohli கூட சேர்ந்து மற்ற பிளேயர்ஸை வந்து கலாய்க்கிறது, பெயில்ஸை வந்து மாற்றி வைக்கிறது, ஸோ இந்த மாதிரி வம்புழுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. பட் ஆகாஷ் தீப் வந்து கேமில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாரு. அவர் வந்து 25 ஓவர் கிட்ட போட்ட போதிலுமே கூட பார்த்தீங்கன்னா ஒரு 90-92 ரன்னை மட்டும்தான் விட்டு கொடுத்துருந்தாரு. 2 விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருந்தார். பட் சிராஜ் பார்த்தீங்க அப்படின்னா 100 ரன்களுக்கு மேலே வாரி வழங்கிட்டார். இத்தனைக்கும் ஆகாஷ் தீப்பை விட கம்மியான ஓவர்ஸ் தான் வந்து போட்டிருந்தாரு. அப்படி போட்டே வந்து அதிகமான ரன்களை வந்து வாரி வழங்கிட்டார். விக்கெட்டும் வந்து பெருசாக சிராஜ் வந்து எடுக்கலை. நம்ம ஆகாஷ் தீப் வந்து எவ்வளோ தேவலாம் 2 முக்கியமான விக்கெட்டை வந்து ஆகாஷ் தீப் வந்து எடுத்தார். ஸ்டீவன் ஸ்மித்தை வந்து போல்ட் ஆக்கியிருப்பார். அலெக்ஸ் கேரியும் வந்து ஆகாஷ் தீப் ஓவரில் தான் வந்து அவுட் ஆயிருப்பார். ஸோ இந்த மாதிரி எல்லாருமே ஸ்மித்து வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா 140, அடுத்து கடைசி நேரத்தில் வந்து கம்மின்ஸ் வந்து ஸ்மித்து கூட பார்ட்னர்ஷிப் போட்டு 49 ரன் வந்து எடுத்திருப்பார். ஒரு 50 வந்து தவற விட்டிருந்தாலுமே கூட நல்ல ஒரு கேப்டன் இன்னிங்ஸ் வந்து ஆடிட்டு போயிட்டார். இப்போ இருக்க நிலைமைக்கு ஆஸ்திரேலியா ஜெயிப்பதற்கான வாய்ப்பு தான் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம இந்திய அணி தரப்புலேருந்து பார்க்குறப்ப பும்ரா மற்றும் ஆகாஷ் தீப்பை தாண்டி மற்ற பிளேயர்ஸ் வந்து பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலன்னு தான் வந்து சொல்லணும். நம்ம வாஷிங்டன் சுந்தர் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாலுமே கூட அவர் வந்து அதிகமான ரன்களை தான் வந்து கொடுத்துருப்பாரு. நிதிஷ் ரெட்டி வந்து பெருசாக ரன்கள் வந்து கொடுக்கல, ஆனால் விக்கெட் எடுக்கலை. jadeja 3 விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருக்காரு. அப்போ வந்து பும்ரா, ஆகாஷ் தீப், jadeja இவங்க வந்து பவுலிங்கில் ஓரளவு வந்து மிரட்டலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் இது பத்தாது. ஆஸ்திரேலியா வந்து ஒரு 300 350 நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணியிருந்திருக்கணும். அப்போ மட்டும்தான் நம்ம வந்து ஜெயிக்கிறத பற்றிலாம் வந்து யோசிக்க முடியும். இப்போதைக்கு ஆஸ்திரேலியா கை தான் ஓங்கி இருக்கு. அந்த மாதிரி சூழலில் ஆல்ரெடி வந்து கோன்டாஸை வந்து பார்த்தீங்கன்னா virat kohli வந்து வம்புழுத்திருப்பார். அதேமாதிரி ஒரு ஒரு ஆஸ்திரேலிய வீரருமே வந்து கடுப்பேற்றி தான் virat kohli அனுப்பி வைக்கிறாரு. அக்ரஷன் அப்படிங்கிற பேரில் ஃபேன்ஸை வந்து என்டர்டைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லை மீறி தான் virat kohli வந்து போயிட்டுருக்காரு. அதனால் வந்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டிலை தூக்கி போடுறது, இந்திய வீரர்களுக்கு எதிராக வந்து கத்துறது, இந்த மாதிரி வந்து ஆஸ்திரேலியன் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக தான் பார்த்தீங்க அப்படின்னா மெல்போர்ன் கிரவுண்டில் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி வந்து virat kohli வந்து பவுண்டரி லைனில் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் வந்து virat kohliக்கு எதிராக வந்து கத்திருக்காங்க. உடனே virat kohli வந்து திரும்பி பார்த்து ரசிகர்களை பார்த்து அவருடைய சூயிங் கம்மை வந்து ரசிகர்களை பார்த்து துப்புற மாதிரி வந்து ஒரு செய்கை வந்து செஞ்சிருப்பார். ஸோ இதெல்லாம் வந்து virat kohliயோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு, அவர் மேலே இருந்த மரியாதைக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு கீழ்த்தரமான செயல்னு வந்து சொல்லலாம். பட் அதை தான் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து செஞ்சுருக்காரு. நன்றி.